ஓ பெண்ணே பெண்ணே கண்ணே கண்ணே, உண்மை சொன்னால் என்ன, உன்னை தந்தால் என்ன? ஓ பெண்ணே பெண்ணே கண்ணே கண்ணே, உண்மை சொன்னால் என்ன, உன்னை தந்தால் என்ன?
மருமகளே மருமகளே எங்க வீட்டு மருமகளே.
அண்ணி நல்லா சுத்துங்க. நீங்க சுத்துற சுத்துல எந்த திருஷ்டியா இருந்தாலும் எல்லாம் களைஞ்சிடணும். சரியா சொன்னீங்க அண்ணி. இன்னைக்கு கல்யாணத்துக்கு வந்தவங்க எல்லார் கண்ணும் என் மக மேல மருமக மேலேயும் தான் இருந்துச்சு. அது மட்டும் இல்லை, என் கண்ணே பட்டுருச்சு. ரெண்டு பேரும் உள்ள போங்க.
அத்தை, அப்பா எங்கே போனாரு?
உங்க வீட்டுக்கு தாம்மா போயிருக்காரு. உனக்கு தேவையான துணிமணி எல்லாம் எடுத்துட்டு வரணும்ல, அதான். ரெண்டு பேரும் உள்ள வாங்க. வாமா ஸ்ரீ, உங்க அப்பா வந்துருவாரு.
ம் சரிங்க ஆண்டி.
ஒரே மழை அள்ளி நம்ம போத்திக்கணும், கைய கொடு கதவாக்கி
என் பையனை இந்த மாதிரி பார்க்க நான் எத்தனை வருஷம் காத்துட்டு இருந்தேன். இப்பதான் பார்க்க சந்தோஷமா இருக்கு, கண்ணுக்கும் நிறைவா இருக்கு. ஸ்ரீ பாப்பா.
அத்தை சொல்லுங்க.
டயர்டா இருக்காடா? ஜூஸ் எதானா குடுக்கட்டா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை அத்தை.
அம்மா பாத்தீங்களா, உங்க வேலையை ஆரம்பிச்சிட்டீங்க. உங்க மருமக வந்த உடனே நான் கண்ணுக்கு தெரியல இல்ல?
அப்படியெல்லாம் இல்லடா, நீ இருக்க வசதான் அவன் நம்ம வீட்டுக்கே வந்திருக்கா.
பாருங்க அத்தை, இப்பவே நம்மளை பார்த்து பொறாமப்படுறாங்க. இனிமேலும் நல்லா பொறாமப்படணும் அத்தை, நம்ம அப்படி இருக்கணும்.
சரி ஸ்ரீ பாப்பா, நீ சொன்னா சரியாதான் இருக்கும். அண்ணி, பசங்க உள்ள வந்துட்டாங்க, பாலும் பழமும் எடுத்துட்டு வாங்க. இதோ தான் அண்ணி எடுத்துட்டு வந்துட்டே இருக்கேன். கிரிஷ், இந்தப்பா பால் குடிச்சிட்டு அப்படியே ஸ்ரீக்கும் கொடு, பழத்தையும் அப்படியே பண்ணு.
கிரீஷ், அந்த பாலை நான் குடிச்சிட்டு கொடுக்கட்டா?
ஏண்டி என்னாச்சு? நான் குடிச்சிட்டு கொடுத்தா நீ குடிக்க மாட்டியா?
ம் சீ எச்சி.
அப்போ அன்னைக்கு கிஸ் பண்ணனே, அது உனக்கு எச்சியா தெரியலையா?
கிரீஷ்.
ம் சீக்கிரமாப்பா.
சரி போனா போட்டோம், Chinna ponnu கெஞ்சி கேக்குது, அதான் நீ ஏன் குடிச்சிட்டு கொடு.
இதா கிரிஷ், அப்படியே பழத்தையும் சாப்பிட்டு கொடு. ஸ்ரீ பாப்பா, நீ என் கூட வாடா, கொஞ்ச நேரம் ரூம்ல ரெஸ்ட் எடு, ட்ரெஸ் எல்லாம் மாத்திட்டு அதுக்குள்ளேயே அப்பா வந்துடுவார். கிரிஷ், நீ போய் ரெஸ்ட் எடுப்பா.
ம் சரிம்மா.
அண்ணி, எங்க ராக்கியும் கிருத்திகாவையும் காணோம்? வந்தாங்களா என்ன இல்லையா? ஐயோ பாருங்க அண்ணி, இவங்களை கவனிக்கணுன்ற ஞாபகத்தில் அவங்கள மறந்தே மறந்துட்டேன் நான். எங்கே இருக்கிறாங்கன்னே தெரியல. சரி, இங்கே தான் எங்கேயாச்சும் இருக்குவாங்க. வாங்க நீ, என்ன ஆக வேண்டிய வேலையை பார்க்கலாம்.
மோனிஷா, என்னம்மா என்ன ஆச்சு? ராஜி, என்னடி ஆச்சு?
அத்தை அது வந்து
என்ன வந்து போய்? ஏன் இவங்க மாமியார் என்ன ஒரு மார்க்கமாக பார்க்குறா? என்ன ஆச்சு? அவ கேட்ட சாப்பாடு நீ எதனா செஞ்சு தராம போயிட்டியா என்ன? நேற்று வரைக்கும் நல்லா தானே இருந்தா, இப்போ என்ன முறுக்கின்னு பார்க்குறா?
ஐயோ அத்தை, அந்த அம்மா இவ்வளோ நேரம் கத்தி நினச்சி.
கத்தனாளா? எதுக்கு கத்துனா?
இந்த விஷயம் எப்படி தெரிஞ்சிச்சின்னு தெரியல, எனக்கு இப்போதான் புதுசாக இருக்கு. இவ்வளோ இவன் புருஷனும் குழந்தைய பற்றி பேசின்னு இருந்திருக்காங்க. அதை அவங்க அத்தை பொண்ணு கேட்டுன்னு போய் இவங்க மாமியார்கிட்ட சொல்லிட்டா.
என்ன குழந்தை விஷயம்?
டாக்டர் இவளுக்கு இப்போதைக்கு குழந்தை பிறக்காதுன்னு சொல்லிட்டாங்களாம் அத்தை.
இப்போதைக்கு தானே, அவ கொஞ்சம் உடம்பு தேறி வரட்டும், எல்லாம் தன்னால நடக்கும். என்னம்மா இந்த கிழவிக்கு?
அதான் ஒரு குழந்தைய பெற்று கொடுக்க முடியாத நீ எனக்கு மருமகளாக இருக்க தேவையில்லை, உன்னை நான் மருமகளை ஏற்றுக்கவே மாட்டேன், இந்த வீட்டை விட்டு வெளியே போன்னு கத்துது அத்தை.
என்ன, என் பேத்தியை வீட்டை விட்டு வெளியே போக சொல்றாளா? அவளுக்கு எவ்வளவு தைரியம் இருக்கும். நானும் ஏதோ மாப்பிள்ளையோட அம்மான்னு மரியாதை கொடுத்துட்டு போனா ரொம்ப தான் ஆடுறா கிழவி. இரு, அவளை நாலு கேள்வி கேட்காம என் மனசு ஆறாது.
ஐயோ அத்தை வேண்டாம், சும்மா இருங்க.
பாட்டி வேண்டாம் பாட்டி, நீங்க வேற இருக்கிற பிரச்சனையை இன்னும் பெருசாக்காதீங்க. அது எப்படி என் பேத்தி அவ இந்த வீட்டை விட்டு போன்னு சொல்ல முடியும்? இந்த வீட்டுக்கு என் பேத்தி தான் முதலாளி. நம்ம கிட்ட இல்லாத பணமா சொத்தா? ஏதோ மாப்பிள்ளை கூட இருக்கணும்னு ஆசைப்பட்டு வந்திருக்கோம். இவன் என்ன ரொம்ப ஓவரா துள்ளுறா? பாட்டி ப்ளீஸ் பாட்டி, அவரு கூட என்கிட்ட கோச்சிட்டு போயிருக்கிறாரு, இன்னும் நீங்க விஷயத்தை பெருசாக்காதீங்க. ஏமா மாப்பிள்ளை ஏன் உன்கிட்ட கோச்சிட்டு போனாரு? என்ன அவங்க அம்மா இன்னொரு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொன்ன உடனே மாப்பிள்ளை மனசு மாறிட்டாரா என்ன? இல்லை பாட்டி, நான் தான் ஒரு விஷயத்த சொன்னேன், அது சொன்ன உடனே அவருக்கு கோவம் வந்துடுச்சு. அந்த மனுஷனுக்கு கோவம் வர மாதிரி எப்படி என்னத்தம்மா சொன்னேன்? என்னால் தான் குழந்தை பெற்றுக்க முடியாதுல்ல, உங்கள் அம்மா சொல்கிற மாதிரியே உங்கள் அத்தை பொண்ணை கட்டிக்கங்கன்னு சொன்னேன், அவருக்கு கோவம் வந்துடுச்சு பாட்டி. முட்டாள் முட்டாள், கோவம் மட்டும்தான் பட்டானா அவன்? ம் ஆமாம் பாட்டி. அப்படியே உன் வாய் மேலே நாலு போட்டு இருந்துக்கணுமா இருந்துச்சு. பாட்டி. என்னடி பாட்டி, இந்த மாதிரி ஒரு புருஷன் கிடைக்க நீ கொடுத்து வச்சிருக்கணும். அவனை போய் நீயே வேற பொண்ணை கட்டிக்கோன்னு சொல்றியே, உன்னை என்னதான் செய்யறது? இல்லை பாட்டி, டாக்டர் வேற அப்படி சொன்னாங்கல்ல. ஏமா நீ படிச்சவ தானே, உனக்கு புத்தி இல்லை? டாக்டர் என்ன கடவுளா கடவுளான்னு கேட்டேன்.
அத்தை கத்தாதீங்க அத்தை, அந்த பொம்பளை இங்கே தான் இருக்கு. அதுவும் இல்லாமல் உங்களுக்கு ப்ரெஷர் வேற இருக்கு, ஏறிட போகுது.
என்னடி அந்த பொம்பளை கேட்டா நான் என்ன பயந்துருவேனா? இது என்னோட பேத்தி வீடு, எனக்கு பேச எல்லா ரைட்ஸும் இருக்கு.
சரி சரி, ரைட்ஸ் இருக்குதான், கத்தாதீங்க. இவகிட்ட கோச்சிக்கிட்டது போல மாப்பிள்ளை நம்மகிட்டயும் கோச்சிக்க போறாரு.
நீ சொல்கிறதும் சரிதான். இந்த மாதிரி ஒரு தத்தியை பெற்று வச்சிருக்கியே, உன்னை தான் முதல்ல திட்டணும். இங்கே பாரு மோனிஷா, மாப்பிள்ளை வந்தோடனே மாப்பிள்ளை கிட்ட மன்னிப்பை கேட்டு சரண்டர் ஆயிடு. சரண்டரா? என்ன பாட்டி சொல்கிறீங்க?
அத்தை, இவங்க மாமியார் இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருக்கத்த.
என்னடி சொன்னா?
உங்களுக்கு இன்னும் ஒரு வருஷம்தான் டைமு. ஒரு வருஷத்துக்குள்ள இவ புள்ள பெக்கலன்னா அவங்க அண்ணன் பொண்ணை கட்டிடுவேன்னு சொல்லுது அத்தை.
அந்த கேள்வி என்னடி, ஏன் பேத்திக்கு டைம் கொடுக்கறது? எல்லாம் நடந்துரும் சீக்கிரமா. இங்கே பாருமா, அந்த கேள்வி முகத்தில் நம்ம கறியை பூசணும். நீ மாப்பிள்ளை கிட்ட பேசி சரண்டர் ஆயிடு. பாட்டி. என்னடி பாட்டி, உனக்கு தமிழ் வேணுமா வேண்டாவா? வேணும் தான், வேண்டான்னா இவ்வளோ திட்டெல்லாம் கேட்டுன்னு இருக்குவானா? அப்புறமா எதுக்கு அந்த பொண்ணை கட்டிக்க சொன்ன? என்ன செய்ய, அந்த நேரத்தில் எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல, வாய்க்கு வந்ததை அடிச்சு விட்டுட்டேன்.
அடி பாவி, இதே உண்மைன்னு நம்பி மாப்பிள்ளை நீ சொன்ன மாதிரி பண்ணிட்டு இருந்தாருன்னா?
உங்களுக்கு அவனை பற்றி தெரியாது, அவன் அப்படியெல்லாம் இல்லை. யார் என்ன சொன்னாலும் என்னை விட்டு கொடுக்க மாட்டான். ஆமாம், இது மட்டும் வக்கனையாக பேசு. சரி, காலையில் போன பையன் ஃபோன் பண்ணி கேட்டியா இல்லையா? பண்ண எடுக்கல,
கோவமா இருக்குவாரு. சரி, மாப்பிள்ளைக்கு என்ன பிடிக்கும்னு சொல்லு, நான் சமைச்சு வைக்கிறேன்.
ம் ஆமாம், சொல்லு மோனிஷா, மாப்பிள்ளைக்கு என்ன பிடிக்கும்? சமைச்சி ராத்திரிக்கு விருந்தே வச்சிடலாம்.
என்னடி மட்டன் சிக்கன் அந்த மாதிரி எதனா செய்யட்டா?
ஐயோ அம்மா, அவன் நான்வெஜ் எல்லாம் ஜாஸ்தி சாப்பிட மாட்டான். ம் சாம்பாரும் உருளைக்கிழங்கு வறுவல் அதுதான் அவனோட ஃபேவரெட்.
அவ்வளவுதானா? சமைச்சு தூள் கிளப்பிடுறேன். சரி வாங்க அத்தை, நம்ம போகலாம்.
நீ டேப்லெட்ஸ் எல்லாம் போட்டியா? கொஞ்ச நேரம் படுத்துட்டு ரெஸ்ட் எடு. எதை பற்றியும் நினச்சி டென்ஷன் பண்ணிக்காத. ம் சரி பாட்டி. நட நட, மாப்பிள்ளை வரத்துக்குள்ளேயோ எல்லாத்தையும் சமைச்சி அப்படியே வடையும் செஞ்சிடலாம்.
ம் சரிங்க அத்தை.
இவங்க ரெண்டு பேரும் பார்க்கறதுக்கே சந்தோஷமா இருக்கு. எப்போ இந்த இந்த மாமியாரும் மருமகளும் ஒன்று சேர்ந்தாங்கன்னே தெரியல. இப்போ பாரு, எங்கள் பாட்டி எங்கள் அம்மாவை கரைச்சி கொட்டிக்கிட்டே இருப்பாங்க. இப்போ என்னடான்னா என் பாட்டி எங்கள் அம்மாவுக்கு ஐடியா கொடுக்குறாங்க. எனக்காக என் பாட்டி இவ்வளவு மாறி இருக்காங்க. பார்க்கறதுக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அத்தை எங்கே போயிட்டு வரீங்க?
என்ன எங்க என் வீட்டுக்கு மருமகன் ஒருத்தி வந்திருக்காளே, அவ்வளோதான், நல்லா கிளி கிளின்னு கிழிச்சிட்டு வந்திருக்கேன்.
ஐயோ அத்தை, நான் தான் வேண்டான்னு சொன்னேன் இல்லை, எதுக்கு அத்தை போய் கேட்க போனீங்க? இப்போ மாமா ஏன் மேலே தான் கோச்சிக்குவார்.
அதெல்லாம் ஒன்றும் கோச்சிக்க மாட்டான், நீ சும்மா இரு. இது என்ன சின்ன விஷயமா? இதை இப்படியே விட. எனக்கு தான் அந்த கடவுள் ஒரே குழந்தையோட நிறுத்திட்டாரு.
ஆனா என் பையனுக்கு நிறைய குழந்தைங்க பொறுக்கணும்னு ஆசைப்பட்டேன். நான் ஆசைப்பட்டது தப்பா? அதுக்கு அபசகுணமா இந்த மாதிரி ஒரு பொண்ணு வந்தா என் மனசு எப்படி கேட்கும்? அவளை நான் எப்படி மருமகளை ஏற்றுக்க முடியும்?
அத்தை, நீங்கள் அவசரப்பட்டுட்டீங்க. கொஞ்சம் நிதானமாக சொல்லியிருக்கலாம்ல.
இங்க பாரு ஸ்வேதா, இந்த அத்தைக்கு எப்படி பேசணும்னு தெரியும். நீ சின்ன பொண்ணு, சும்மா இரு.
ஆமாம், எல்லாத்துலேயும் என்ன சின்ன பொண்ணு சின்ன பொண்ணுன்னு நீங்கள் தான் சின்ன பசங்க மாதிரி பண்ணிட்டு வந்திருக்கீங்க. ஆமாம், இப்போ அந்த பொண்ணுக்கிட்ட என்னன்னு சொல்லிட்டு வந்திருக்கீங்க?
அவளுக்கு இன்னும் ஒரு வருஷம்தான் டைம். அதுக்குள்ளேயே அவள் ஏதாவது கன்சீவ் ஆனா சரி, இல்லை அடுத்த முகூர்த்தத்திலேயே உனக்கும் என் பையனுக்கும் கல்யாணம். இதுதான் என்னோட முடிவு.
அத்தை,
நிஜமாக தான் சொல்கிறேன்.
இந்த விஷயம் மாமாக்கு தெரியுமா?
அவனுக்கெல்லாம் இந்த விஷயம் தெரியாது. அவ சொல்லவும் மாட்டா. எப்படியும் இவங்க ரெண்டு பேரும் சீக்கிரமாக பிரிஞ்சிடுவாங்க. கல்யாணத்துக்கு தயாராயிரு.
அத்தை, எனக்கு என்னவோ நெருடலாகவே இருக்கு அத்தை. பாவம் அந்த பொண்ணு.
அப்போ என் பையன் உனக்கு வேண்டாவா?
வேணும் தான். எனக்கே இவங்க ரெண்டு பேரும் இதை பற்றி பேசும்போது மாமாவை நினச்சி பாவமாக இருந்துச்சு. உடனே எனக்கு மாமாவை கட்டிக்கணும் போல இருந்துச்சு. ஆனால் அந்த பொண்ணு இருக்காளே,
அதுக்கு தான் அவ இந்த வீட்டை விட்டு போகணுன்னு தான் நான் இப்படி பேசுனது.
இப்படி பேசினா அவங்களுக்கு இன்னும் கோபம்தான் வரும். நீங்கள் பேசுகிற விதத்தில் பேசியிருக்கணும், நிதானமாக பேசியிருக்கலாம்.
என்ன சொல்ற?
ஆமாம், நீங்கள் கத்திட்டு வந்தீங்கன்னா அவங்க கோவத்துக்கு வீம்புக்குன்னே இங்கேயே இருக்குவாங்க. நீங்கள் சாஃப்டாக பேசுகிற விதத்தில் பேசியிருந்தா அவங்க அம்மா வீட்டுக்கு கிளம்பி போயிருக்குவாங்க. நீங்கள் தான் தப்பு பண்ணீங்க.
ஓ, இப்படி ஒரு விஷயம் இருக்கா? ஐயோ, என்னை மன்னிச்சிடு ஸ்வேதா. எனக்கு வந்த ஆத்திரத்தில் அவளை அடிச்சிருப்பேன். பேச்சோட நிறுத்திட்டேன். அவனும் அங்கேயே இருந்தானா, அதான்.
என்ன அடிச்சிருப்பீங்களா? மாமா நம்ம ரெண்டு பேரையும் கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளியிருக்கோம்.
ஆமாம் ஆமாம், நீ சொல்கிறதும் சரிதான். பொண்டாட்டிக்காக எப்படி வக்காலத்தை வாங்குறான்? எல்லாம் அவ அழகா இருக்கான்ற ஒரே காரணத்துக்காக தான். இந்த அழகெல்லாம் எத்தனை நாளைக்கு? அவனுக்கே போர் அடிச்சிடும். நாலு பேர் குழந்தை இல்லையா குழந்தை இல்லையான்னு கேட்குவாங்க பாரு, அப்பதான் தெரியும் இந்த அம்மாவோட அருமை. அம்மா எனக்காக தான் பேசியிருக்காங்க. அப்போவே நான் எங்கள் அம்மா பேச்சு கேட்டு என் மாமா பொண்ணை கட்டியிருந்தா நல்லா இருந்துச்சுன்னு அப்போ ஃபீல் பண்ணுவான்.
அத்தை, போகிற போக்கில் அந்த பொண்ணு அழகாக இருக்கான்னு நீங்களே ஒத்துக்கிறீங்க. அப்போ நான்
நீ அழகுதாண்டி என் ராசாத்தி. என் மருமகளுக்கு என்ன குஷ்பு மாதிரி நல்லா குண்டு குண்டுன்னு இருக்கிற.
போதும் ஐஸ் வச்சுது.
நிஜமா தாண்டி. சரி, சாயங்காலம் வந்த உடனே இதுங்க என்ன கூத்து பந்துங்கன்னு பார்க்கலாம். அப்படியே சாப்பாட்டுக்கு ஒரு ஆர்டர் போட்டுரு. இவங்க பண்ணுற சாப்பாடே சரியில்லை. வேணும்ட்டே செய்கிறாளுங்களா இல்லை இவளுங்க செய்யறதே இப்படிதானான்னு புரியல.
என்ன ஆர்டர் பண்ணட்டும்?
இதோ வாய்க்கு ருசியாக நல்லா இருக்கிறத ஆர்டர் போடு. என்னவோ பக்கெட் பிரியாணி அது இதுன்னு சொல்கிறாங்களே, அதில் ஏதாச்சும் ஒரு ஆர்டர் போடு.
பரவாயில்ல அத்தை, பக்கெட் பிரியாணி எல்லாம் தெரிஞ்சு வச்சுன்னு இருக்கிறீங்க.
எல்லாம் டிவியில் இந்த அட்வர்டைஸில் பார்க்கறது தான், போட்டு விடு.
ம் சரி.